எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் என்ன பிரச்சனைக்காக போனாலும் சரி, உங்களுக்கு காய்ச்சலாக இருக்கலாம், சளியாக இருக்கலாம், எனி ப்ராப்ளம், நீங்கள் எங்கே என்ன ப்ராப்ளத்துக்கு அங்கே போனாலும் சரி, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் இருப்பார். ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் தான். அவர் பக்கத்தில் ஒரு 2 டப்பா இருக்கும். நீங்கள் என்ன பிரச்சனைக்காக போனாலும் சரி, அதுலேருந்து ஒரு 2 குத்து மாத்திரை எடுத்து சாப்பிட்டு கொடுத்துருவார். எல்லாத்துக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட்டு தான். அது உங்களுக்கு என்ன பிரச்சனையானாலும் இருக்கட்டும், அங்கே வந்து ஒரே ட்ரீட்மெண்ட். போனால் 10 நிமிஷத்தில் இப்போ வெளியே வந்துடலாம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய பேஷண்ட்ஸ் எல்லாம் வரமாட்டாங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு தான் அங்கே வந்து. அதே மாதிரி நமக்கு வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அதை தீர்க்கிற மாதிரி மகரிஷி வந்து ஒரு நமக்கு ஒரு மருந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம பிரச்சனை வந்து நம்ம வீட்டம்மாவாக இருக்கலாம், இல்லைன்னா நம்மளுடைய அருமை புதல்வராக இருக்கலாம், இல்லை நம்ம நண்பராக இருக்கலாம், இல்லை நம்ம சொந்தக்காரங்க இருக்கலாம், இது யார் வேணா இருக்கலாம். இல்லை நம்ம முதலாளி நமக்கு ஒரு சம்பள உயர்வு தராமல் இருக்கலாம், இல்லை நம்ம கூட வேலை பார்க்குறவங்க நாம் ஒன்று சொன்னோம்னா அவன் ஒன்று செய்யலாம். இப்படி எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் தீர்க்கிற மாதிரி மகரிஷி வந்து நமக்கு ஒரு மருந்து கொடுத்துருக்காங்க. அதை மருந்துன்னு சொல்ல முடியாது, அது ஒரு மந்திர சொல், அதாவது வாழ்த்து. அந்த வாழ்த்தை நம்ம வாழ்க்கையில எப்படி பயன்படுத்தலாம், அந்த வாழ்த்தின் மூலமாக எப்படி நமக்கும் சரி பிறருக்கும் சரி எப்படி நம்ம அந்த வாழ்த்தின் மூலமாக நம்ம பயனடையலாம் அப்படிங்கிறத அன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாழ்த்து அப்படிங்கிறது பிறர் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தோடு ஏற்படக்கூடிய ஒரு ஒளி தான். அந்த ஒளி நம்ம மற்றவங்களை வாழ்த்தும் போது அது எப்படி வந்து நமக்கும் சரி பிறருக்கும் சரி அது ஒரு பயனை கொடுக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம மற்றவங்களை வாழ்த்தும் போது நம்ம மனசுல நம்மளை அறியாமலே ஒரு அமைதியான ஒரு ஒரு இயக்க நிலைக்கு போயிடும். மனம் வந்து ரொம்ப ஒரு காம் ஸ்டேஜ் அப்படி போயிடும். ஏன்னா அமைதி இல்லாமல் நம்மளால யாரையுமே வாழ்த்த முடியாது. இன்னொன்று விஷயம் என்னன்னா, நம்ம வாழ்த்த வாழ்த்த நமக்கு வந்து வெறுப்புணர்ச்சி அப்படிங்கிற ஒரு எண்ணமே நமக்கு வராது. யாரையும் நம்ம வெறுக்க மாட்டோம். அதாவது ஒரு நம்ம வேற வந்து ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஒரு மனிதன் அப்படின்னா அவனுக்கு வந்து கடன், பகை, நோய் இந்த மூணு இருக்கக்கூடாது அப்படிம்பாங்க. நம்ம இந்த தவம் முடிஞ்சு ஒவ்வொருத்தரையும் நம்ம வாழ்த்தும் போது நமக்கு இந்த எதிரி அப்படிங்கிறவங்களே இருக்க மாட்டாங்க. நமக்கு வந்து தவம் முடிஞ்சோன்னு எல்லாரையும் வாழ்த்த சொல்லுவாங்க மகரிஷி. அப்போ வாழ்த்தும் போது நமக்கு நம்ம தொடர்ந்து பண்ணிட்டே வந்தோம்னா ஒரு டைம்ல வந்து நம்மளால எதிரியை வாழ்த்து, உங்களுடைய எதிரியும் வாழ்த்த சொல்லுவாங்க. அப்போ நமக்கு நம்மளே திங்க் பண்ணுவோம், நமக்கு ஒரு எதிரி இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு இந்த வாழ்த்து வந்து நமக்கு எதிரி இல்லாத ஒரு ஆனந்தமான ஒரு ஒரு வாழ்க்கையை நமக்கு எப்போதுமே ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்த்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அலை தத்துவத்தை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்.
நம்ம யாருக்காச்சும் ஒரு ஃபோன் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அது ஒரு சேட்டலைட்டை போய் அதுக்கப்புறம் அந்த லோக்கலில் இருக்க அந்த டவர், அதுக்கப்புறம் அந்த பர்சனை போய் வந்து அந்த அந்த மொபைலை வந்து ரீச் பண்ணும். அதே மாதிரி நம்ம வாழ்த்தும் போது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த ஜீவகாந்தத்துல வந்து ஒரு அதிர்வு மாதிரி ஒரு ஏற்பட்டு அந்த ஜீவகாந்த அலைகள் மூலமாக நம்ம வாழ்த்தக்கூடிய நபரை வந்து அது சேர்ந்தடையும். இப்போ இந்த வாழ்த்தினுடைய இந்த ஜீவகாந்த அலைக்கு வந்து ஒரு 5 தன்மைகள் இருக்கு. நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம், இருந்தாலும் அதை என்ன கொஞ்சம் லைட்டாக பார்த்துட்டு அதை போகலாம். நம்ம வாழ்த்தும் அந்த ஜீவகாந்த அலைகள் என்னன்னா, நம்ம வாழ்த்தும் போது அது வந்து மோதும், அப்புறம் பிரதிபலிக்கும், அப்புறம் சிதறும், அப்புறம் ஊடுருவும், அப்புறம் இரண்டு பேருக்கும் இடையில வந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அதாவது ஒரு துப்பாக்கி இல்லை நம்ம ஒரு வில் எடுத்து நம்ம வந்து ஒரு பர்சனையோ ஒரு பொருளையோ டார்கெட் பண்ணோம்னா எப்படி அதை போய் மோதுதோ, நம்ம அது மாதிரி வாழ்த்தும் போது இந்த அலைகள் வந்து அந்த மனிதரையோ பொருளையோ வந்து போய் மோதும். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஊடுருவுதல், அப்புறம் இரண்டு பேருக்கும் இடையே ஓடிக்கொண்டிருத்தல். இப்போ நம்ம நிறைய நம்ம பழைய அந்த டிவிலெல்லாம் பார்த்துருப்போம், சில படங்கள்லாம் போட்டிருப்பாங்க, அதாவது தீவிரவாதிகள் அண்டை நாட்டிலேருந்து ஊடுருவி விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அங்கேருந்து இங்கே வந்து ஆள் என்ன பண்ணுவான் அப்படின்னா, இங்கே அமைதியாக இருப்பான். இரண்டு பேருக்கும் உள்ள ஒரு கனெக்ஷன் எப்போதுமே ஏற்பட்டுட்டு இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு இணக்கம் ஏற்பட்டு இருக்கும். இவர் அவருக்கு வந்து தேவையானதை பண்ணுவார், இவங்க இந்த ரெண்டு பேருக்குமே உள்ள ஒரு உறவு வந்து நல்லா இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி நம்ம வாழ்த்தும் போது நம்மளுடைய அலைகள் அவருக்குள்ளேயும் போய் அவருக்குள்ள ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். அது மட்டும் இல்லை, அங்கே ரெண்டு பேருக்கும் ஒரு இந்த ஒரு பரிமாற்றங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் சொல்றேன், நாம வந்து நமக்கு வாழ்த்தும் போது நமக்கு ஒரு மேல் பதிவு மாதிரி உருவாகும். அதே மாதிரி அவங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு மேல் பதிவு மாதிரி உருவாகி நமக்குள்ள ஒரு அவங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். நமக்குள்ளேயும் ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையை உண்டாக்கும். இங்க முக்கியமா ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இங்க வாழ்த்துறது யாரு அப்படின்னு பார்த்தா நாம தான் வாழ்த்துறோமா அப்படின்னா ஒரு ஸ்டெப் உள்ளவே பார்த்தோம்னா இல்லை, நம்மளுடைய மனம்தான் வாழ்த்துது. சரி, நம்மளுடைய மனம்தான் வாழ்த்துதா அப்படின்னு உள்ளவே பார்த்தோம்னா அங்க மனமும் இல்லை. மனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வந்து படிச்சிருப்போம், உயிரினுடைய படர்க்கை நிலை தான் மனம் அப்படின்னு பார்த்துருப்போம். அப்போ உயிர் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோன்னா விண் துகள்கள் நம்ம படிச்சிருப்போம். ஸோ அந்த விண் இறை துகள் தான் நம்ம உடம்புக்குள்ள இருக்கு. ஸோ அந்த இறைவன் தான் நம்ம வந்து இங்க வாழ்த்துறாங்க. அப்போ வாழ்த்துறதும் இறைவன் தான், வாழ்த்து பெறுவதும் இறைவன் தான். ஒரு பழைய படத்துல ஒரு பாட்டு ஒன்று உண்டு, எத்தனை பேர் கேட்டிருக்கீங்கன்னு தெரியல, கந்தன் கருணைன்னு சொல்ற படம். அதுல ஒரு பாட்டு ஒன்று உண்டு, உயிர் இணைந்து ஒன்றை ஒன்றை வாழ்த்தும் போது அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன் அருள் என்றோ கந்தா உன் அருள் என்றோ அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த நமக்குள்ள இருக்க அந்த இறைவன் தான் நம்ம வந்து இறை துகள், அதுதான் வந்து மனமாகி நம்ம மூலமா வந்து நம்ம அந்த வாழ்த்து வந்து வெளியே போகுது.
இப்போ நம்ம மதத்தில் மட்டும் இல்லை, எல்லா மதத்துலேயும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் சடங்கு பார்க்கும்போது நிறைய பேரை இன்வைட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஊரில் அந்த கல்யாண கார்டெலாம் அடிக்கும்போது பாருங்கள், குடும்பத்தோடு வந்து மணமக்களை வாழ்த்தி மகிழவும் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஏன் அப்படி நம்ம வாழ்த்துறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து வாழ்த்தும் போது அந்த மணமக்கள் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா அந்த மனித ரூபத்தில் இருக்கிறது மனிதன் அல்ல, அந்த இறைவன் தான் அங்கே இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு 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 பேக்ரவுண்டை வச்சு அந்த எல்லாரையும் இன்வைட் பண்ணி இந்த மணமக்களை வாழ்த்துங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்க அந்த அவ்வளோ பேர் வந்து வாழ்த்தும் போது அந்த மணமக்களுடைய வாழ்க்கை, அதுவும் இல்லாமல் அவங்க மூலமாக தொடரக்கூடிய அந்த சமுதாயம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இதை வச்சிருக்காங்க. அதாவது அதனால கல்யாணத்துக்கு போங்க, பந்திக்கும் போங்க, ஸோ மணமக்களையும் வாழ்த்திட்டு வாங்க மறக்காம. மகரிஷி அவர்கள் இது வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாரும் வரான், காலையிலே வரான், பந்திக்கு போகிறான், அப்புறம் அங்கே கெட்டி மேலன்னு சொன்ன உடனே ஏதோ அர்ச்சனையை போட்டுட்டு மறுபடியும் ஒரு பந்திக்கு போயிட்டு மொய்யை போட்டுட்டு போயிட்டே இருக்கிறான். ஆனால் யாரும் வந்து ஒரு ப்ராப்பராக வாழ்த்துன மாதிரி தெரியல. ஏன்னா கல்யாணங்கிறது அது ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி. அதில் வந்து எல்லாமே இருக்கணும், கொண்டாட்டம் இருக்கணும், உணவு இருக்கணும். ப்ளஸ் the ultimate வந்து நம்ம அங்கே போனோம் அப்படின்னா அவங்க எல்லாரையும் வாழ்த்தணும். அப்போ வாழ்த்தும் போது அவங்க மூலமாக வரக்கூடிய அந்த சன்னதி வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல சமுதாயத்தை அமைத்து கொடுக்கும். அதனால மகரிஷி வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு போனால் எப்படி வாழ்த்தணும் அப்படின்னு கூட ஒரு வழிமுறை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட இருந்து ஒரு அப்பப்போ வந்து ஒரு கேள்விகள் வந்துட்டே இருக்கும். யாராச்சும் ஒரு சிந்தனை முடிஞ்ச உடனே நிறைய கேள்விகள் வரும். நிறைய பேருக்கு வந்து என் பையன் சரியாக படிக்க மாட்டேங்கிறான், எங்கள் வீட்டை மட்டும் வந்து ஒரு நல்ல காஃபி கேட்டால் கூட கிடைக்க மாட்டேங்குது, அப்புறம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வரும். எங்கள் பாஸ் வந்து எனக்கு ஒரு ஒரு இன்க்ரிமெண்ட் தர மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் வந்துகிட்டே இருக்கும். இது எல்லாத்துக்கும் வந்து ஒரே சொல்யூஷன் தான். அதாவது உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டு வாழ்த்தி வந்தீங்க அப்படின்னா அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். என்னோட சொந்த அனுபவத்திலேருந்து நான் கொஞ்சம் சில அனுபவத்தை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினைக்கிறேன். நான் வந்து 2016 தான் வந்து இந்த மனவளக்கலையில் வந்து ஜாயின் பண்ணேன். அப்போ அந்த டைமில் வந்து நான் I was unemployed. அப்போ அந்த வாழ்த்தும் பயணம் எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் நான் அந்த ஒரு வேலையில் ஜாயின் பண்ணுறேன் சென்னையில் வந்து. பார்த்தீங்கன்னா என்னுடைய லைஃப்லேயே வந்து ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அந்த கம்பெனியில் கொடுத்துருப்பேன்னு சொல்லலாம். அவ்வளோ கொடுத்துமே வந்து அவ்வளோ டார்ச்சர். சில பர்சன் வந்து ஒரு சைக்கோ மாதிரி பிஹேவியர் பண்ணுவாங்க. அப்போது அவ்வளோ டெம்பர். ஸோ நான் வாழ்த்திட்டும் வரேன். பார்த்தீங்கன்னா அந்த டைமில் இந்த மாதிரி மேபி மனவக்கல்ல இல்லை அப்படின்னா மேபி அந்த ஆளை போட்டு கூட செய்யலாம், அந்த அளவுக்கு கோவம்.
ஸோ அந்த அளவுக்கு என்னை ஒரு பேலன்ஸ்டாக கொண்டு போனதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தவமும் வாழ்த்தும் தான். ஸோ ஏன்னா அது எனக்கு மட்டும் இல்லை, என் கூட இருக்க எல்லாருமே சொல்லுவாங்க இவன் ஒரு சைக்கோ அப்படின்ட்டு, அந்த மாதிரி ஒரு ஆள். ஸோ பார்த்தீங்கன்னா வாழ்த்திட்டே வரேன். பட் என்னன்னா அந்த ஆள் வந்து அந்த கம்பெனி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு. அவர் வந்து நல்லா எல்லாரையும் அடித்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. பட் ஏன்னா நம்ம வாழ்த்திட்டே வரேன். ஒரு 8 மாதம் போச்சு. பார்த்தீங்கன்னா அப்புறம் என் நண்பர் ஒருத்தர் வர்றாரு, பாஸ் கத்தாரில் வந்து ஒரு 2 மாதம் வேலை வருது போகலாம் அப்படின்னாரு. ஓகே இமிடியட்டாக போகலாம், 2 மாதம் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கத்தாருக்கு வரோம் நாங்கள் 2 பேரும். பட் என்னன்னா நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு நமக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும், இல்லைன்னா ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷன்ஸ். ஏன்னா அவரை ஒன்றும் பண்ண முடியாது, நீ தான் இப்போ போகணும் அப்படின்னு சொல்லி இறை வந்து நமக்கு வந்து அடுத்த ஒரு ஆப்ஷன் வந்து கொடுக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து தான் கத்தாருக்கு வந்து. அப்புறம் கத்தாருக்கு வந்தால் பார்த்தீங்கன்னா 2 மந்த்ஸ் தான் வந்தேன். 2 மந்த்ஸ் கான்ட்ராக்டில் தான் வந்தேன். ஸோ அப்பவும் நான் வந்து ஒரு சங்கல்பம் போட்டு, அதாவது வாழ்த்து வந்து ஒரு சங்கல்பமாக மாற்றி என்னோட தவ முடிவுக்கு முதல்ல கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் எனக்கு என்னென்னா எனக்கு ஒரு நிரந்தர வேலை வேணும் அப்படின்னு போடுறேன் நான். இந்த இருக்கிற கம்பெனில எனக்கு நிரந்தர வேலை வேணும் அப்படின்னு சொல்லி இந்த சங்கல்பம் பண்ணிட்டு வரேன் நான். பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் எனக்கு வந்து வேலை கிடைக்கல. பட் வேற கம்பெனியில் அதை விட பெஸ்ட்டாகவே ஒரு, but it takes 1 year, அது கொஞ்சம் டைம் எடுத்தது. அது மாதிரி ஒரு நிரந்தர வேலை கிடைச்சிது. அப்புறம் என் ஃபேமிலி வரணும் கொண்டு வந்து ஒரு சங்கல்பம் பண்ணிட்டு இருந்தேன். பட் அவங்களும் வந்தாங்க அதே மாதிரி. But some reasons okay after 1 year அவங்க வந்து போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த வாழ்த்தை வந்து நீங்கள் சரியாக பயன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சரியான ஒரு வெற்றி, ஒரு உங்களை வாழ்க்கையை வந்து ஒரு வெற்றிகரமாக அமைக்கும். இல்லை உங்களுக்கு வேண்டியது கிடைக்கலன்னா கூட ஒரு ஆல்டர்னேட் ஆப்ஷனை வந்து கொடுக்கும். அது மாதிரி வாழ்த்து அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களை சார்ந்தவர்களுக்கும் அந்த வாழ்த்துங்கிறது ஒரு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நானும் என் நண்பரும் வந்து சொன்னேன் இல்லையா, அப்போ வந்து நாங்கள் 2 பேரும் வந்து ஒரு ரிசர்வ் பண்ணுறோம். நான் வந்து இந்த ஊரில் கத்தார் ஏறி வந்தேன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து I will apply for licence அப்படின்ட்டு. அவர் சொன்னார், எனக்கு கிடச்சுன்னா நான் லிக்யூர் லைசன்ஸ் தான் எடுப்பேன் அப்படின்னாரு. பார்த்தீங்கன்னா அவர் வேறு கண்ட்ரி போயிட்டார், அவர் வந்து நார்வே போயிட்டார், அவர் நல்லா தான் இருக்கிறார். பட் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து லைசன்ஸ் அப்ளை பண்ணுறேன். ஸோ நான் லைசன்ஸ் அப்ளை பண்ணும்போதே வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன், இதுதான் என்னோடய பட்ஜெட், இவ்வளோ தான் என்னோட இது, இந்த டைமில் எனக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி வந்து போகும்போதெல்லாம் அங்கே இருக்க அந்த டிரைவிங் ஸ்கூல் அங்கே இருக்க ஒரு ஆளும் கூட கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட் அட்டம்லேயே கிடைக்கணும், we don't want to spend more time. So அதை வாழ்த்திட்டே வரேன். கடைசியாக அந்த டெஸ்ட் அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நான் எடுத்தது வந்து மேனுவல் லைசன்ஸ் தான். ஸோ காலையிலேயே உட்காந்தானே ஒரு 10 நிமிஷத்துலேயே கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட உடனே நாங்கள் 3 பேர் போனோம் அந்த காரில். ஃபஸ்ட்டு போனவர் பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்த உடனே ஆஃப். நான் நினச்சேன் இவர் கூப்பிட்டுக்கிட்டாரா அப்படின்ட்டு.
சரி ஓகே. பட் அந்த அந்த வாழ்த்து கொடுத்ததுனால ஒரு ஒரு பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு வந்து கிடைச்ச பார்த்தீங்கன்னா ரமதான் பீரியட் எக்ஸாக்டாக வந்து அதுவும் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்டாக வந்து எங்களுக்கு அமைஞ்சது. அப்புறம் அவர் சொல்றாரு எடுப்பா அப்படின்னாரு. அவர் எடுத்து ஓட்டினாரு. அப்புறம் ரெண்டாவது நான் ஓட்டினேன். அப்புறம் மூணாவது ஒரு பாகிஸ்தான் என்பர் ஓட்டினார். அவர் கொஞ்சம் அப்ரண்டிஸ் மாதிரி தான் ஓட்டினார். இவருக்கும் கிடைக்க கஷ்டம்தான் அப்படின்னு நினச்சேன். சரி 3 பேர் இறங்கி வந்து அங்கே வந்து வெளியே வரோம். அப்போ ஒரு 2 பேர் பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி சார் தெரியும் நமக்கு லைசன்ஸ் பாஸ் ஆகிட்டோமா, எப்படி எப்படி நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, உங்கள் மொபைலுக்கு வந்து மெசேஜ் வரும் அப்படின்றாரு. உங்களுக்கெல்லாம் வந்துட்டு அப்படின்னு. எனக்கெல்லாம் வரல, நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. சரி மொபைல் எடுத்து செக் பண்ணி பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா பாஸ். அது வண்டியில் இருக்கும்போதே அவர் பாஸ் பண்ணி விட்டுருக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ஓகே நம்ம அந்த லைசன்ஸை கலெக்ட் பண்ண போவோம் பார்த்தோன்னா, என் கூட வந்து 2 பேரும் உள்ளே இருக்காங்க, அவங்களும் பாஸ். ஸோ நம்ம வாழ்த்தும் போது அது வந்து ஏன் சொல்றேன்னா, நமக்கு மட்டுமல்ல, அது நம்மை சார்ந்தவர்களுக்கும் அந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த வாழ்த்தலைகள் வந்து. ஒரு கடைசியாக வந்து ஒரு எக்ஸாம்பிள், கொஞ்ச நாள் முன்னாடியே எங்கள் வீட்டம்மாவுக்கும் எனக்கு கொஞ்சம் சண்டையில இருந்தது. காலையில் எந்திரிச்ச உடனே எனக்கு கோவம் வரும் எங்கள் வீட்டம்மா மேலே. அப்போ ஒரு நாள் காலையிலே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், உன்னை நினைச்சாலே எனக்கு கோவமா வருது அப்படின்னு. அந்த அம்மா மீட்டு அப்படின்னாங்க. சரி இப்படியே போனால் சரி போடாது சரி சொல்லிட்டு அவங்களையும் வந்து வாழ்த்துறேன். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு தாட்லாம் வரவே இல்லை. இப்போ யார் மேலேயும் அந்த வெறுப்புணர்ச்சியே வந்து வராது உங்களுக்கு. நீங்கள் வாழ்த்த வாழ்த்த அது ரொம்ப முக்கியம். யார் மேலே கோவம் வந்தாலும் சரி வாழ்த்துங்க ஃபர்ஸ்ட்டு. அந்த உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு காந்த பரிமாற்றம் ஏற்பட்டு அந்த வெறுப்புணர்ச்சி வந்து உங்களுக்குள்ள போக்கிரும். அதாவது ஒரு வாழை மரம் வைக்கிறீங்க, அது வந்து ஒரு குளத்துல வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு 100 குடம் தண்ணி வேணும். ஆனால் ஒரே நாளில் 100 குடத்தை ஊற்றிட்டேன் எனக்கு வாழைப்பழம் கொடுன்னா அது கிடைக்காது. அதுக்கும் ஒரு டைம் வேணும். அந்த டைம் வரை தண்ணி நீங்கள் வாழ்த்திட்டே இருங்க, உங்களுக்கான வெற்றியை கொடுக்கும். இல்லைன்னா ஒரு ஆல்டர்னேட் வழிவாச்சும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ஒளியினுடைய வேகம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் பெர் செகண்ட், கரெக்டாக 1000 கிலோமீட்டர் வேகத்தில் போகும்னு சொல்லுவாங்க. ஆனால் வாழ்த்து அலைகள் அதை விட ஃபாஸ்ட்டாக போகும். நம்ம ஒரு இப்படி நினைக்கணும், அப்படி ஒரு நினைச்சோம் அப்படின்னா நம்ம வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனையோ ஒரு பொருளையோ நினைக்க முடியும். அடுத்த செகண்ட் நம்ம வந்து சுத்தவெளிக்கு கூட போக முடியும். அந்த அளவுக்கு வாழ்த்தினுடைய அந்த வேகம் வந்து அதிகமாக இருக்கும். அது மாதிரி வாழ்த்துனும் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கஞ்சத்தனெல்லாம் பண்ண வேண்டாம். சில பேருக்கு வந்து டவுட்லாம் இருக்கும், எங்கே வாழ்த்துனா பெரிய பணக்காரன் ஆயிடுவானோ அப்படிலாம் டவுட் இருக்கும். அந்த மாதிரிலாம் வேண்டாம். ஏன்னா சந்தனம் கொடுத்தீங்க அப்படின்னா வாங்குறவருடைய கையும் மணக்கும், கொடுத்தவங்களோட கையும் மணக்கும். அதனால வாழ்த்தும் போது கஞ்சத்தனம் இல்லாம நல்லா வாழ்த்துங்க.
ஏன்னா கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அதுக்கு ஆப்போசிட் நல்லது நினைச்சா நல்லதாக நடக்கும். வாழ்த்தும் போது ஏதாவது, அதாவது பிறர் நல்லா இருக்குன்னு வாழ்த்துறோம், அது மாதிரி பிறர் நல்லா இருக்குன்னு நம்ம செஞ்ச செயல்கள் கூட நமக்கு வந்து அதாவது எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் செய்யக்கூடிய செயல்கள் அதுவும் வந்து நமக்கு நன்மையை தான் கொடுக்கும் எப்போதுமே. வந்து ஒரு சின்ன கதை மூலமா இதை முடிச்சுக்கிறேன் நான். ஒரு ஆள் வந்து டெய்லி வந்து ஒரு பிச்சை எடுத்துட்டு ஒரு மண்டபத்துல வந்து தங்கியிருப்பார். அவருக்கு வந்து வாழ்க்கையில வந்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. அப்போ அந்த மண்டபத்துக்கு வந்து ஒரு ஆள் வர்றாரு, ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தர் வர்றாரு. அப்போ அவர்கிட்ட போயிட்டு இவர் சொல்றாரு, என் வாழ்க்கையில முன்னேறணும், ஏதாச்சும் வழி சொல்லுங்க அப்படின்றாரு. அவர் சொல்றாரு, உனக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, உன் வாழ்க்கை இப்படிதான் இருக்கும் அப்படின்றாரு. இல்லை சார், நான் வாழ்க்கையில முன்னேறி ஆகணும், ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்றாரு. சரி, உனக்கு ஒரு வழி சொல்றேன், என்னுடைய குருநாதர் ஒருத்தர் இருக்கார், ஒரு பெரிய மகான், நீ அவரை போய் பாரு, உனக்கு ஏதாச்சும் வாய்ப்பு முன்னேறதுக்கான வழி சொல்லலாம் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு நீ ரொம்ப தூரம் பயணம் பண்ணணும் அப்படின்றாரு. சரி, இவனும் அந்த குருநாதரை தேடி போறாரு. போறப்போ வந்து ஒரு டயர்டாகி ஒரு பணக்காரன் வீட்டு முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்காரு. அப்போ கொஞ்சம் அவர்கிட்ட கேட்குறாரு, நான் கொஞ்சம் இன்னைக்கு நைட்டு மட்டும் இங்கே தங்கிட்டு போகிறேன், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு அப்படிங்கிறாரு. சரி, அவரும் அவருக்கு சாப்பாடு போட்டு தங்க இடம் கொடுக்குறாரு. அப்போ கேட்குற, நீ எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாரு. இந்த மாதிரி நான் என் வாழ்க்கையில் முன்னேறணும், நான் ஒரு பெரிய மகானை பார்க்க போகிறேன் அப்படின்றாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ இப்போ ஓகே, ரொம்ப சந்தோஷம். போனாலும் என் பொண்ணு வந்து ரொம்ப நாளாக பேசாமல் இருக்கா, ஊமையாக இருக்கா, அவளுக்கு வந்து கல்யாணமும் நடக்கலை, அந்த குருநாதர்கிட்ட கேட்டு முடிஞ்சால் கேட்டு சொல்லு அப்படின்றார். சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் மறுபடியும் போயிட்டுருக்காரு. போகிற வழியில பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய ஒரு நதி ஒன்று வருது. அந்த நதியை கடக்கணும், அது வந்து பெரிய ஒரு கஷ்டமான காரியம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆமை ஒன்று இருக்குது, அது வந்து ஒரு பேசும் ஆமை. அப்போ அந்த ஆமைட்ட சொல்கிறாரு, எனக்கு கொஞ்சம் இந்த நதியை கடக்க ஹெல்ப் பண்ணு அப்படின்றாரு. அப்போ அந்த ஆமை கேட்குறேன், எங்கே போகிற அப்படின்னு கேட்குது. நான் அந்த மாதிரி என் குருநாதரை பார்க்க போகிறேன், அந்த குருநாதரை பார்க்க போகிறேன் என்னோட கஷ்டத்துக்கு அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, நான் அவனை வந்து கிராஸ் பண்ணி விட்றேன், பட் எனக்கு வந்து ஒரு சின்ன ஆசை இருக்குது, எனக்கு ஒரு அது மட்டும் குருநாதர்கிட்ட கேட்டு சொல்லு அப்படின்னு இருக்காரு. எனக்கு வந்து இந்த பறந்து போகணுன்னு ரொம்ப ஆசை, உங்க முடிஞ்சால் என் குருநாதர்கிட்ட கேட்டு சொல்லு அப்படின்றாரு. சரி ஓகே, நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த ஆமை வந்து அவரை நதியை கடந்து கொண்டு விடுது. அப்புறம் மறுபடியும் அங்கே போயிட்டு இருக்காரு. அங்கே ஒரு பெரிய ஒரு மரம் ஒன்று வருது. அந்த மலையை கடந்தாதான் அந்த பெரிய அந்த மகானை போய் பார்க்க முடியும். அப்போ அங்கே அந்த மலையை வந்து ரூல் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு மந்திரவாதி ஒருத்தர் இருக்கிறான். அப்போ அந்த மந்திரவாதி குறுக்க வந்துட்டு எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாரு. நான் அந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையுடைய முன்னேற்றத்துக்காக அந்த மகானை பார்க்க போகிறேன் அப்படின்றாரு.
அப்போது அந்த மந்திரவாதி சொல்கிறாரு, நான் உன்னை வந்து இந்த மலையை கடந்து போவதுக்காக நான் ஹெல்ப் பண்ணுறேன். பட் எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருக்குது, அதையும் கேட்டு சொல்லு. நான் வாழ்க்கையில் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், எனக்கு வந்து முக்தியே கிடைக்க மாட்டேங்குது, அதை மட்டும் உன்னுடைய அந்த மகான்கிட்ட கேட்டு சொல்லு அப்படின்றாரு. உடனே சரிப்பா கேட்டு சொல்கிறேன் அப்படின்னா இவர் வந்து மந்திரவாதி அந்த மந்திரகோலை வச்சு ஏதோ மந்திரம் போகிறாரு. அந்த மலை வந்து ரெண்டாக பிளந்து அவர் போகிறார். போனான்னா கொஞ்ச நேரத்தில் அவர் அந்த மகான் இருக்கார். அவர் அந்த மகானை பார்த்துட்டு வணங்கிட்டு, இந்த மாதிரி உங்களை பார்த்து நான் ஆசீர்வாதம் வந்திருக்கேன், என்னோடய வாழ்க்கையில் முன்னேறதுக்கு எனக்கு நீங்கள் தான் வழி சொல்லணும் அப்படின்றாரு. உடனே அவர் சொன்னாரா, நீ வந்து உனக்கு வந்து மூணே மூணு ஆப்ஷன் தான் தருவேன், நீ அது என்ன வேணால் கேட்டுக்கலாம் அப்படின்றாரு. என்னடா இது ரொம்ப போச்சு, நம்மளுக்காக வந்தால் இங்கே ஏற்கனவே 3 பேர் 3 வாங்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி சரி ஓகே இவர் வந்து அந்த 3 பேருக்காகவுமே என்ன வேணுமோ அதை வாங்கிட்டு வர்றாரு. அப்போ மந்திரவாதிட்ட வர்றாரு. கேட்டியா, ஏதாவது சொன்னாரா? இவர் இவருக்காக ஒன்றும் கேட்கல, அந்த 3 பேருக்காக மட்டும்தான் கேட்டுட்டு வர்றாரு. ஸோ மந்திரவாதி வந்தோடனே அவர் சொல்றாரா, உங்ககிட்ட இருக்க அந்த மந்திரகோலை கொடுத்துட்டேன்னா உனக்கு வந்து முக்தி கிடைச்சிரும் அப்படின்றாரு. இந்தா குடி மந்திரகோலை வச்சுக்கோ, இதை நினைச்சா என்ன வேணாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரகோலை கொடுக்குறாரு. அவருக்கு முக்தி கிடைச்சிருது. அப்புறம் மறுபடியும் அந்த ஆமை கிட்ட வர்றாரு. ஆமைகிட்ட கேட்கும்போது ஆமைகிட்ட சொல்றாரா, உன் மேலே இருக்க இந்த ஓடதைக்கு தூர போட்டேன்னா நீ வாழ்க்கையில பறந்துருவ, உன்னால பறக்க முடியும், அந்த சக்தி உனக்கு கிடைக்கும் அப்படின்றது. அவர் உடனே அந்த ஆமை வந்து அந்த ஓட்டை கலக்கி கொடுக்குது, கழட்டி கொடுக்குது. பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த ஓட்டு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய வைடூரியம் அந்த மாதிரி நிறைய மாணிக்கம் எல்லாம் இருக்குது. அதையும் அந்த மனுஷன்ட்ட கொடுத்துட்டு இதை நான் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த ஆமை பறந்து போயிடுது. அப்புறம் மறுபடியும் அந்த ஆள் அந்த பணக்காரன்ட்ட வர்றாரு. என்னப்பா பாத்தியா அப்படின்னு கேட்குறாரு. இவர் இப்படி பேசிட்டே இருக்கும்போது அவர் சொல்றாரா, உன் பொண்ணு யாரை பார்த்து ஃபஸ்ட்டு பேசுதோ அந்த பையனுக்கு நீ கல்யாணம் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த பொண்ணு மேலேருந்து ஏறி வருது. பார்த்த உடனே இந்த ஆளை பார்த்த உடனே அப்பா இவர் தான் அன்னைக்கு வந்தாரு அப்படின்றாரு. உடனே அந்த பணக்காரர் வந்து அந்த பொண்ணையும் அந்த பையனுக்கே கல்யாணம் கொடுத்துறாரு. இவர் இவருடைய நன்மைக்காக தான் போனார். பட் இவர் மற்றவங்களுக்காக கேட்கும்போது அந்த முழு பலன்களுமே வந்து இவருக்கு கிடைக்குது. அந்த அந்த ஒரு இதுக்காக அந்த கதையை சொன்னேன் நான். அந்த மாதிரி மகரிஷி வந்து ஊட்டியில் இருக்கும்போது ஒரு அங்கே மக்களை வந்து எல்லாரும் சொன்னாங்களாம், இந்த ஊரில் மழையே இல்லை, ஏதாச்சும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னாராம். பண்ணாங்க, ரெக்வஸ்ட் பண்ணாங்களாம். இப்போ மகரிஷி வந்து ஒரு 3 நாள் அந்த ஊரில் வந்து மௌனம் இருந்து தவம் இயற்றி அப்புறம் அந்த மழைக்காக வந்து வேண்டினாங்க. அப்போ வந்து நிறைய மழை வந்ததாம். அப்போதான் வந்து அந்த மகரிஷி வந்து நம்ம மலை, நம்ம தவம் முடிஞ்சு ஒரு பாட்டு பாடுவோம் இல்லையா, மலை வாழ்த்துன்னு சொல்லி, ஸோ அந்த வாழ்த்து வந்து அப்போதான் அவங்க வந்து எழுதுறாங்க. அதனால தான் அது எல்லா தவ முடிவுலையும் வந்து நம்ம அந்த பாட்டை பாடிட்டு இருக்கோம். அதாவது ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிய மக்கள் நலமாய் வாழ்க. இது ஏன் அந்த இதை கொடுக்குறாங்கன்னா, ஸோ எல்லா மக்களும் நல்லா வேணும்னா அந்த மழை வளம் வேணும் அப்படின்னு வேணும், எல்லா ஊர்லேயும் பெய்யணும். அதை இப்போ நம்ம வாழ்த்த வாழ்த்த ஸோ எல்லாமே எல்லா வளமும் நம்மளால பெற்று வாழ முடியும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி கடைசியாக பார்த்தீங்கன்னா தவம் முடிஞ்ச உடனே மகரிஷி வந்து எல்லாரையும் வந்து வாழ்த்த சொல்லுவாங்க. இன்க்ளூடிங் செல்ஃப், நம்மளையும் வந்து வாழ்த்த சொல்லுவாங்க. அவர் என்ன கான்செப்ட்ல அவர் வந்து கொடுத்துருக்காருன்னு தெரியல. அதாவது மற்ற எல்லா பயிற்சிக்கும், அதாவது சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், எண்ணம் ஆராய்தல், நான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனி சப்ஜெக்டாக இருக்கும். இந்த வாழ்த்து மட்டும் தவம் முடிஞ்சோடனே அப்படியே சேர்த்து கொடுத்துருப்பாங்க. ஒரு மனிதன் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அமைதி உங்களுக்கு வாழ்க்கையில வேணும்னா ஃபர்ஸ்ட் தவம் வேணும். அது நிரந்தரமா உங்களுக்கு வேணும் அப்படின்னா அடுத்தது உங்களுக்கு யாரையும் வந்து தொந்தரவு இல்லாமல் இருக்கணும். அந்த அமைதி நிலைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி ரொட்டீன் லைஃப் வந்து ஒரு 4-5 பேரோட இவங்களை சார்ந்ததான் நம்ம லைஃப் இருக்கும். ஸோ இவங்க எல்லாருமே நமக்கு இணக்கமாக இருந்துட்டா அப்படின்னாலே நமக்கு வந்து வாழ்க்கையில அமைதியும் ஆனந்தமாக வாழ முடியும். ஸோ அதனால தான் பார்ப்பாங்க ஃபர்ஸ்ட் வந்து ஒன்றை வாழ்த்திக்க. ஏன்னா நமக்கு வந்து தொந்தரவு கொடுக்கறது யாருன்னு பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தா நம்ம தான் இருப்போம். எல்லாரும் நம்மளே நாம தான், அதாவது இந்த சொந்த காலில் சூனியம், சொந்த காசுல சூனியம் வச்சுக்கோன்னு சொல்லுவாங்க பாருங்க. நாம தான் நம்ம அடிக்கடி வந்து நமக்கு வச்சுப்போம். அதனால first you bless yourself, ஒன்னையும் வாழ்த்திக்கோ அப்படின்றார். உனக்கு என்னென்ன வேணுமோ அது, இது எல்லாமே என்னோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் சொல்றேன் நான். ஒன்னையும் வாழ்த்திக்கோ அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வாய்ச்சதுன்னு சொல்லலாம், நம்மளுடைய லைஃப் பார்ட்னர். ஸோ அவங்களையும் கொஞ்சம் வாழ்த்தி வச்சுக்கோ, ஸோ பிரச்சனை இல்லை. ஏன்னா அதிகமான இன்ட்ராக்ஷன் அவங்க கூட தான் இருக்கும். பிரச்சனை இல்லாமல் வாழணும்னா அவங்களையும் கொஞ்சம் வாழ்த்திக்கோ அப்படிம்பாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நமக்கு அதிகமாக தொந்தரவு கொடுக்கும் போது நாம பெற்றது நம்மளுடைய அருமை புதல்வர்கள். ஸோ அவங்களையும் வாழ்த்திக்கணும். ஏன்னா அது ஒன்று இப்போ நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், அது ஒன்று பண்ணோம் அப்படின்னா அங்கே ஒரு இணக்கமான வராது. அந்த அமைதியை தக்க வைக்கணும் அப்படின்னா எஸ் அவங்களையும் வாழ்த்திக்கோ அப்படின்னு வச்சுப்பாரு. அப்புறம் நம்முடைய உடன்பிறப்புகள், நம்மளுடைய சகோதர சகோதரர்கள், அப்புறம் நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், அப்புறம் சக தொழிலாளி, இப்படி ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா கரெக்டாக வாழ்த்திட்டு வருவோம். அப்புறம் நம்மளுடைய முதலாளி, மீன் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா 90% வந்து இந்த 6 நம்ம டெய்லி ரொட்டீன் லைஃப்பை பார்த்தீங்கன்னா இந்த 6 பேரோட தான் நம்மளுடைய லைஃப் இருக்கும். இவங்க எல்லாருமே நமக்கு இணக்கமாக இருந்துட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து இது வந்து நம்மளுடைய பெனிஃபிட்டுக்கு இல்லை, அவங்களுக்காகவும் வாழ்த்துறோம். அதே டைம் நமக்கும் நாமளும் அதை வந்து பயனடைகிறோம். ஏன்னா அவங்க சந்தோஷமா இருந்தால் நம்ம தான் சந்தோஷமா இருப்போம். ஒருத்தர் அதையும் மீறி உங்களை ஒருத்தர் எதிரியா நினைக்கிறாரா, அவங்களையும் வாழ்த்து அப்படின்றாரு.
இந்த 6 பேருமே இணக்கமாக இருந்துட்டா அப்படின்னாலே நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப இனிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்பவும் கூட மகர்ஷி அப்பவும் விடலை, உனக்கு வந்து இந்த அமைதியும் சந்தோஷமும் லைஃப் லாங் வேணுமா, இப்போ வேதாத்திரத்தையும் வாழ்த்து, உன்னுடைய தலைமுறைக்கும் வேணுமா, இப்போ வேதாத்திரத்தையும் வாழ்த்து. இப்போ வேதாத்திரியம் இருந்தால் தான் வந்து அது உலகம் உலக பறக்கும். அது மாதிரி அதுக்கு அடுத்தது ஆழியார் திருக்கோயிலும் அறிவு திருக்கோயிலையும் வாழ்த்து அப்படிம்பாரு. ஏன்னா வேதாத்திரியம் வளரணும் அப்படின்னா அதோட ஃபவுண்டேஷன் வந்து ஆழியார் அறிவு திருக்கோயில், அதுவும் நல்லா இருக்கணும். ஸோ இது இப்படி இந்த உலகம் முழுக்க இந்த வேதாத்திரியம் பரவி வர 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 நம்ம வாழ்த்தணும். அப்போதான் வந்து அந்த அமைதி எல்லா இடமும் நிரவி ஒரு டைம்ல வந்து எல்லா மக்களும் அமைதியும் ஆனந்தமாக வாழ முடியும். அதனால தான் மகரிஷி வந்து தவம் முடிஞ்ச உடனே அந்த வாழ்த்து அப்படிங்கிற சப்ஜெக்டை கொண்டு வந்து வச்சிருக்காங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த வாழ்த்தினுடைய பயன்கள் ஒரு புல்லட் பாயிண்ட் மாதிரி ஒரு 4-5 ஒரு 5-6 பாயிண்ட் இருக்கு. வாழ்த்தினுடைய பயன்கள் யாராச்சும் சொல்ல முடியுமா, என்னென்ன பெனிஃபிட்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு? பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் நம்ம வாழ்த்தும் போது என்ன அப்படின்னா தன்முனைப்பு குறையும். நம்மகிட்ட இருக்க அந்த தன்முனைப்பு குறையும். ஏன்னா யார் மேலேயும் நமக்கு வந்து ஒரு வெறுப்புணர்ச்சி வராது, அவங்கள மன்னிக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு மனநிலை நமக்கு ஏற்படுறதுனால ஃபர்ஸ்ட் தன்முணர்ச்சி குறையும். அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா பொருட்களோடையும் சரி மக்களோடையும் சரி நல்ல முறையில் நம்மளால வந்து ஒரு தொடர்பு ஏற்படுத்த முடியும். மூணாவது வந்து இந்த வாழ்த்து அலை பிரபஞ்சம் முழுவதும் பரவி வாழ்த்துபவரையும் வாழ்த்து பெறுபவரையும் மேன்மை அடைய செய்யும். அப்புறம் யாரு மேலேயும் வெறுப்புணர்ச்சி அப்படிங்கிறது வராது. அப்புறம் வாழ்த்துவதனால 2 பேருக்குள்ளேயே ஒரு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி ஏற்படும். அப்புறம் எப்பேற்பட்டவரையும் வாழ்த்தி அவங்களுடைய நம்மளால அவங்கள ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்த முடியும். அவங்களுடைய குணங்களை கூட மாற்ற முடியும். இப்போ நான் இந்த கத்தாரில் வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அப்போ அங்கே ஒரு ஆள் இருப்பார், என்னோட லீட் மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த ஆளை வந்து அவர் வந்து யாருமே வந்து ஒரு நல்ல சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க. அவர் யாரை வேணாலும் கடிச்சு வச்சுருவாரு. பட் என்கிட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் கார்னராக இருப்பார். ஏன்னா நான் வந்து ஓகே அவர் எங்கே போனாலும் சரி அங்கே இருக்க எல்லாமே வந்து ஒரு எனக்கு வந்து மீன் ஃபேவராக இருக்குன்னு கிடையாது, நமக்கு தொந்தரவாக இருக்கும். நம்ம போன வேலை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும். அதனால் எல்லாரையும் வாழ்த்துறதுனால அந்த வாழ்த்து அலை வந்து அந்த மாதிரி ஒரு நல்ல இணக்கத்தை வந்து எப்போதுமே ஏற்படுத்தி கொடுக்கும். எங்கே போனாலும் சரி அதை வாழ்த்திப்பேன் நான். அதாவது வாழ்த்து என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற செடி கொடி எல்லாத்தையும் கூட வாழ்த்தி அதை வந்து வளமாக நம்மளால் ஆக்கிக்கொள்ள முடியும். இப்போ நான் எங்கள் வீட்டுக்கெல்லாம் போனேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு காலைல ஒரு சொம்பு தண்ணி எடுத்துப்பேன். எங்கள் வீட்டு நிறைய சுற்றி செடியெல்லாம் வச்சுருப்போம். ஸோ காலையிலே எழுந்திரிச்சிட்டு கொஞ்சம் அதை ஒரு பார்வை பார்த்துட்டு எல்லாத்துக்கும் தண்ணி தெளிப்பேன் நான், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பார்க்கும்போது எனக்கே வந்து ஒரு ஃபீலிங்காக இருக்கும். அது ஒரு நல்ல ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஏதாவது நோய்க்கு இருந்தால் கூட அது போயிட்டு வந்து அந்த அளவுக்கு நம்ம எல்லா பொருள்களையுமே நம்ம வந்து வாழ்த்து மூலமாக வந்து நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கையும் சரி, அந்த செடிகளுடைய வாழ்க்கையும் சரி, ஒரு வளமான வாழ்க்கையாக ஆக்கிக் கொள்ள முடியும். அது மாதிரி நம்மளுடைய வளர்ச்சிக்கு நம்ம வந்து ஒரு எனக்கு வந்து 1 இயரில் இது வேணும், 1 இயர் 5 இயரில் எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம அந்த ஒரு சங்கல்பமாக உருவாக்கி நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மேம்படைய அந்த வாழ்த்தை வந்து நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். நமக்கு மட்டுமல்ல, நம்மளுடைய குழந்தைகளாக இருக்கும், அவங்க வந்து கல்வியில் நல்ல மேலே வரணும் அப்படின்னா கூட அந்த சங்கல்பம் மூலமாக அந்த நம்ம வாழ்த்தும் போது அவங்களும் அந்த அந்த கல்வி துறையில வந்து நல்ல மேம்பட்டு மேலே வருவாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் வாழ்த்து எனும் மந்திரத்தை பயன்படுத்தி வளமோடு வாழ்வோம், வாழ்த்துவோம், வாழ்த்தி வாழ்த்தி வளமோடும் வாழ்வோம் என்று கூறி விடைபெற்றுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன். நல்லதொரு சிந்தனை உரை வழங்கியிருந்தார். ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தாரு, மகரிஷி கொடுத்த ஒரு மருந்து, வாழ்த்தை பற்றி சொல்லும் பொழுது மருந்துன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ நம்ம வாழ்க்கையில யார் யாரெல்லாம் தொடர்பு கொள்கிறோமோ அவங்க கூட எப்படி நம்ம ஒரு இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்றதுக்கு இந்த வாழ்க்கை ஒரு பயனாக இருக்கும் என்று அவருடைய சொந்த அனுபவங்கள் பல அனுபவத்தையும் எடுத்து கூறி, ஸோ வாழ்த்தோட பயன்களையும் எடுத்துக்கூறி இந்த சிந்தனை நிறைவு செய்திருந்தார்கள். ஐயா அவர்களுக்கு நம்ம ஒரு வாழ்த்து கூறிடலாம். ஒரு நிமிடம் எல்லாம் துரை நிலைக்கு வந்துடலாம்.